வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், ஆதரவு கொடுங்க. யூபியில் மேலும் பரபரப்பு. ஏன்னா இப்போ வந்து தேர்தலில் வந்து யார் எந்த பக்கம் சாய்வார்கள், சின்ன கட்சியாக இருந்தாலும் சரி, வாக்கு சதவீதம் குறைந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி யூபியில் வந்து களம் வந்து யோகிக்கு எதிரில் யார் இருக்கா, ஏற்கனவே யோகி பக்கம் இருப்பவர்கள் இந்த பக்கம் வருவாங்களா அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் ஆட்களை இழுக்கும் படலம். சிபிஐ வந்து ஏற்கனவே சம்மன் கொடுத்து இன்றைக்கி போய் ஆஜராயிட்டார் அகிலேஷ். இப்படிப்பட்ட பரபரப்பான சூழ்நிலையில் ஏற்கனவே வந்து ஜெயந்த் சௌத்ரி இன்னும் தடுமாற்றத்தில் இருக்கார். திடீரென்று ஓவைசி அசாருதீன் அவர்கள், அவருடைய கட்சி வந்து இன்றைக்கி வந்து 5 சீட்டு நாங்கள் கேட்குறோம், யார் கொடுக்குறீங்களோ, அது பிஜேபி இல்லையா, இந்தியா கூட்டணிக்கு வரத்துக்கு 5 சீட்டு அகிலேஷ் கொடுங்க, அப்படி இல்லைன்னா 25 தொகுதியில் நாங்கள் நீங்கள் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஹைதராபாத்தில் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், பஞ்சனா ஹில்ஸில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் அசாருதீன் வந்து காங்கிரஸ் சார்பாக நிற்கும் போது நம்ம கூட அங்கே கள ஆய்வுக்கெல்லாம் போனோம். அசாருதீன் தான் ஜெயிக்கிற மாதிரி இருந்தது. இவர் தேவையில்லாமல் வம்படியாக போய் அங்கே ஆளை நிறுத்தி அசாருதீனை தோக்கடிச்சார். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சந்திரசேகர் ராவுக்கும் இவருக்கும் கூட்டணி போட்டு நின்னார். பிஜேபிக்கு மறைமுகமாக துணை போனவர். இதே மாதிரி தான் இப்போ உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து நிறைய நாள் பண்ணிகிட்டு இருக்காருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை இவர் மேலே வந்து ஒரு கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த புல்லட் ப்ரூஃபோடு சேர்ந்த வண்டி, போலீஸ் இதெல்லாம் வந்து அமித்ஷா கொடுத்தாரு உள்துறை அமைச்சகம் சார்பாக. ஏன்னா இஸ்லாமியர்கள் வாக்கு காங்கிரஸுக்கோ அகிலேஷுக்கோ இல்லை ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அவங்களுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே இவர் வம்படியாக போய் ஆளை நிறுத்துவார். ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அவர் அங்கே போய் ஆளை நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? போன தேர்தலில் அவர் எவ்வளோ ஓட்டு வாங்கினார், இப்போ அகிலேஷ் இதை எப்படி கையாள போகிறாரு? ஏற்கனவே போன தேர்தலில் அவர் எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் வாங்கினார், 25 தொகுதிகள்னு அவர் சொல்கிறாரு. இந்த 25 தொகுதிகளை குறிவைக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து பிஜேபி, முக்தார் அப்பாஸ் நக்வி, இங்கே வேலூர் இப்ராஹிம், இந்த மாதிரி சில முஸ்லீம்கள் எப்படின்னா அந்த முஸ்லீம்கள்கிட்ட கேட்டிங்கன்னா பணத்துக்காக விலை போகிறவங்க, அவங்கள பற்றிலாம் நம்ம திறந்தாலும் அவங்கள பற்றி பேசவே கூடாது, தொப்பி போட்டுட்டு முஸ்லீம்களே அசிங்கப்படுத்துகிறாங்க, இஸ்லாமியருக்கு எதிரான அவ்வளோ குற்றம் செய்யக்கூடிய பிஜேபி அரசிட்ட போய் நிற்கிறாங்கன்னா பிஜேபியே சொல்லுது முஸ்லீம் எனக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு. ஆனால் இவங்க போய் அங்கே இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் மோடிங்கிறாங்கன்னா இவங்க சொன்னால் ஒட்டு மொத்தம் இஸ்லாமியரும் ஓட்டு போட்டுருவாங்களா வேலூர் இப்ராஹிம் வந்தாருன்னா அப்படின்னு கேட்குற சிரிப்பாக கேட்குறாங்களா? அந்த மாதிரி ஓவைசியை வைத்து இன்றைக்கி அகிலேஷ் அடிக்க பார்க்குறாங்களா, இல்லை உண்மையிலேயே ஓவைசி இந்தியா கூட்டணியில் சேர்ந்து யோகி அடிக்க பார்க்குறாங்களா? கள நிலவரம் என்ன? அகிலேஷ் என்ன பண்ண போகிறாரு? ராகுல் காந்தியுடன் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரா என்ன? இது களம் எப்படி இருக்குது? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கு நடுவில் இன்னொரு மிக மிக முக்கியமான செய்தி, ஏன்னா செய்தி நிறையா வர்றதுனால நிறைய விஷயம் விட்டு போயிடுது. பீகாரில் வந்து அமைதியாக இருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் வருவாரா மாட்டாரா, தேஜஸ்வி வேறு யாத்திரை போய் பெரிய ஒரு இம்பேக்ட் வரக்கூடிய நேரத்தில் அதை மாற்றுறதுக்காக பிஜேபி இன்றைக்கி 3 எம்எல்ஏக்கள் மாறியிருக்காங்க.
2 காங்கிரஸ் எம்எல்ஏ, ஒரு ஆர்ஜேடி அந்த பெண் எம்எல்ஏ, 3 பேர் வந்து இன்றைக்கி பாஜக கொள்கையால் ஈர்க்கப்பட்டு பாஜகவுக்கு போயிட்டாங்க. அதை பற்றி இன்னொரு வீடியோ போடுவோம். ஒவ்வொரு விஷயம், இமாச்சல பிரதேசத்தில் பிரச்சனை, அங்கே இருக்க காங்கிரஸ் கவர்மெண்ட்டை பிரச்சனை, பீகாரில் ஒரு 3 எம்எல்ஏ தூக்குறாங்க, ஏற்கனவே யூபியில் நிறையா பஞ்சாயத்து நடந்துகிட்ருக்குது. இப்போ யூபி களம் அந்த அளவுக்கு அதிர தொடங்கி இருக்குது. அகிலேஷ்க்கு சம்மன் கிம்மன்னு ஒரு நெருக்கடி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த பதிவு போடுறோம். யூபி அரசியலை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி அங்கே தனிநபர், அந்த தனிநபரை சார்ந்து சமூகம், இதற்கு ஒரு பெரிய உண்டு. அதனால தான் வந்து அப்னே தல் பார்ட்டி, நிஷாந்த் பார்ட்டி நிறைய அங்கே இருக்குது. ஓவைசி திடீரென்று இந்த விஷயத்தை அறிவிக்கிறது என்ன காரணம்னா, போன தேர்தல்லையே அவங்க தனியாக நின்னாங்க. அந்த சுல்தான்பூர் இந்த மாதிரி ஏரியாவில் அவங்க நின்று அகிலேஷ்க்கும் காங்கிரஸுக்கும் போகக்கூடிய வாக்குகளை பிரித்தாங்க. பிரித்ததன் வழியாக பிஜேபியினுடைய வெற்றிக்கு இன்னும் துணை நின்னாங்க. இவங்க நின்னதுனால தான் அகிலேஷ் தோற்று போனார்னு இல்லை, இவங்க வாக்குகள், இவர்களுக்கு விழக்கூடிய வாக்குகள் எல்லாமே அகிலேஷுக்கோ காங்கிரஸுக்கோ விழக்கூடிய வாக்குகள். குறிப்பாக சொல்லணும்னா போன தடவை அகிலேஷ் நிற்கிறாரு, காங்கிரஸ் நிற்கிறாங்க, ஓவைசி நிற்கிறாரு, பிஜேபி நிற்கிது. அப்போ இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுவாங்க? ஓவைசி யார் ஜெயிக்க போகிறான்னு தெரில அவங்களுக்கு. ஏன்னா காங்கிரஸும் அகிலேஷும் ஒன்றா நின்னா ஓட்டு போடலாம், 2 பேரும் தனிச்சு நிற்கும் போது ஓவைசிக்கும் போடுறது பாதி பேர், அங்கே இங்கே போய் பிஜேபி ஜெயிச்சிருச்சு. அப்படி ஓவைசி இந்தியா முழுக்க பிஜேபி வெற்றிக்கு துணையாக இருக்குன்னு ஒரு பேச்சு உண்டு, ஒரு மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ ஹைதராபாத்தில் 3 தொகுதி சிட்டியில், அந்த 3 எம்பியில் கண்டிப்பாக 1 ஓவைசி தான். அந்த ஏரியாலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சார்மினார், அங்கெல்லாம் முழுக்க முழுக்க உருது முஸ்லீம், அவங்க அப்படியே ஜெயிக்க வச்சுருவாங்க அவரை. இங்கேருந்து அங்கே போய் போடுறாரு இப்போ கேண்டிடேட்டை. 5 சீட்டு இவர் கேட்கக்கூடிய நோக்கம் என்ன? அந்த 5 சீட்டு எதற்கு அந்த 5 சீட்டை குறி வச்சு கேட்குறாரு? இல்லைன்னா திடீர்னு 25 தொகுதிகளை நிற்கிறேன்னு சொல்கிறாரு. போன தடவை 0.49, 0.49% தான் வாக்கு, 1% கூட இல்லை. 1% இல்லாத கட்சி எதுக்கு 25 தொகுதிகளில் தான் வேட்பாளரை போட வேண்டும்? அதற்கு எல்லா விதமான வசதிகளையும் ஏன் இன்னைக்கு ஆளுகின்ற பிஜேபி செய்யணும்? செய்கிறதுனா என்ன? ஏற்கனவே காங்கிரஸ் அங்கேருந்து ஆளை இழுக்கிறது, நம்ம இது அகிலேஷ்டேருந்து ஆளை இழுக்கிறது, கேஸ் போடுறது. ஆனால் எந்த கேஸும் ஓபிசி மேலே போட மாட்டாங்க. ஒரு சமூகத்தில் வந்து சில பேர் இருப்பாங்க, இந்த எட்டப்பன்னு சொல்லுவாங்களா, சில பேர் இருப்பாங்க. இப்போ அவங்க சமூகத்தை இஸ்லாமியருக்கு கிறிஸ்தவர்களை கேளுங்களா, அவங்கவுங்க சமூகத்தில் ஒருத்தர் இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க சமூகத்துக்கு எவ்வளோ தொல்லை தந்தாலும் பரவாயில்ல, சமூகத்தை விட்டுருங்க, நாட்டுக்கே, நாட்டில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் நம்மெல்லாம் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்க நேரத்தில் மத ரீதியாக பிரதமர் பேசக்கூடிய, கடந்த காலத்தில் பேசக்கூடிய, இப்பையும் பேசிகிட்டு இருக்க வாசகங்கள்லாம் கேட்டிங்கன்னா, அமித்ஷா அவங்கெல்லாம் பேசுகிறத கேட்டிங்கன்னா ஒரு நெறிமுறைக்கும் தார்மீகத்துக்கும் இல்லாத ஒரு பேச்செல்லாம் பேசுகிறாங்க. அதாவது இவர்கள் பேசுகிறதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் ஒரு நடவடிக்கை எடுக்காது. ஆனால் மற்ற யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா, பிரதமர் மோடி அவர்கள் கோயிலுக்கு போய் 20 ரூபா போட்டாங்கன்னு பிரியங்கா காந்தி சொல்லி என்ன அவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்கன்னு தெரியல, அதுக்கு ஒரு கேஸு தேர்தல் ஆணையம்.
ராகுல் காந்தி மோடி, ஐயோ மோடியே லீவு படித்தா அதுக்கு ஒரு கேஸு. இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக கேஸு. ஆனால் நீங்கள் வாங்க எல்லாரும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு கோயிலை சுற்றி காட்டுறேன்னு ஒருத்தர் சொல்லுவார், அவருக்கு மேலே எந்த கேஸும் இல்லை. இந்த தேர்தல் 90% 10% வைக்கக்கூடிய தேர்தல். ஒருவருடைய ஆடையை பார்த்தே அவர்கள் நமக்கு என்ன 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 நிலைமையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவர்களுடைய ஆடையை வைத்து நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னவங்க யார் கடந்த காலத்தில்? இதே மோடி அவர்களும் தானே, ஐயா நம்ம இவர் அமித்ஷா அவர்களும் தானே. இவர்கள் பேசுகிற பேச்சு வெறுப்பு எவ்வளோ உமிழ்றாங்க. ஒன்று வேணாங்க, பிரதமர் அப்படின்னா இந்தியாவில் இது வரைக்கும் எவ்வளோ பிரதமர் இருந்திருக்காங்க. அது நீங்கள் நரசிம்மராவில் ஆரம்பித்து எல்லாருமே ஒரு அவை மாண்புன்னு இருக்குது. ஒரு பதவிக்கு வந்துட்டுனா அந்த பதவிக்குரிய மாண்புன்னு ஒன்று இருக்குது. எப்படி இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து ஆஸ் சூன் அஸ் அப்படிங்கிறத வந்து இவர் புத்திசாலித்தனமாக புரிஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டே இருந்தார் பாருங்க. அப்போ என்னென்னா, ஒரு பெரிய அந்தஸ்திலுள்ள மனிதர் உட்கார வேண்டிய இடத்தில் வேற என்ன நம்ம பேசுறது, இதுக்கு மேலே நம்ம என்ன பேசுறதுன்னு தெரில, நீங்களே ஃபில்லப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடந்த காலத்தில் வந்து பிரைம் மினிஸ்டர்னால் ஒரு மாண்பு. பிரைம் மினிஸ்டர் இங்கே வந்துட்டு திமுகவோ அதிமுகவோலையோ இல்லை எந்த கட்சியிலையுமே அந்த நாலாம் தர மூன்றாம் தர பேச்சாளர்கள் அந்த மாதிரி ஒரு பேசுகிறாரு. மேடையில் உட்காந்துருக்க ரெண்டு பேர் பேர் சொல்லக்கூட நீங்கள் தயங்கினீங்கன்னா நீங்கள் என்ன அப்புறம் வெளிநாட்டில் என்ன மோடி கீடின்னு பெருசாக பேசிக்கிட்டு மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இங்கே இருக்க இந்த ஜெய்ராம் ஜெய் ஸ்ரீராம் அப்புறம் பாரத் மாதா கி இந்த இவங்களை வேணால் நீங்கள் ஏமாற்றலாம், பெரும்பான்மையான மக்களை மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுடைய செய்கைகள் தான் உங்களுக்கு மரியாதை கொண்டு சேர்க்கக்கூடியது. நீங்கள் செய்கையை பார்த்தீங்கன்னா உங்கள் செய்கையை பார்த்து மற்றவங்கெல்லாம் யோசிக்கணும், பரவாயில்லப்பா ஒரு நல்ல பெருந்தன்மையாக இருக்காருன்னு. இவருடைய பேச்சு இவருடைய நடவடிக்கையெல்லாம் பெருந்தன்மையான ஆள் ஒரு செய்யக்கூடிய காரியமானுங்கிறது மட்டும் எண்ணி பாருங்கள். இதனால தான் திமுக பேரில் மரியாதை கூடுதுங்க, அதிமுக பேரில் மரியாதை கூடுது. ஏன்? நீங்கள் ஒரு பிரைம் மினிஸ்டர் அவருக்குரிய இலக்கணத்தை எல்லாம் விட்டுட்டு தரம் தாழ்ந்து ஒரு நியாயமே இல்லாமல் பேசக்கூடியதை தமிழக வாக்காளர்கள் எப்படி பார்ப்பாங்க? இதுக்கும் பாரத மாதாக்கு ஜேன்னு போடுறதுக்கு பொங்கி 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 பேசினா மட்டும் ஓட்டு போட்டுருவாங்களா? இப்படி இன்னைக்கு யூபியிலையும் ஒரு பெரிய பயம் வந்து விட்டது. யூபியில் போன ரிப்போர்ட்டை பார்த்து இன்னைக்கு உண்மையிலே ஆடி போயிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான். நல்லா யோசனை பாருங்க. இவ்வளவு நாள் இல்லாமல் அகிலேஷ் மீது இந்த விஷயம், இவ்வளவு நாள் அமைதியாக இருந்த ஓவைசி எப்போதுக்கு இது கிளம்புறாங்க? ஏங்க உங்கள் வாக்கு சதவீதம் என்ன? 0.49. நீங்கள் 0.49 வச்சுட்டு நீங்கள் வேணும்னு 5 தொகுதி கேட்கறதுக்குரிய காரணம் என்னென்னா, நல்லா ஓபிசிக்கு தெரியும் அகிலேஷ் கூப்பிட மாட்டார். அப்போ என்னென்னா, பெரும்பாலான இஸ்லாமியர்கள்ட்ட என்ன ஒரு விதைன்னா, பாருங்கள் நான் நிற்க வரேன், என்னை நிற்க விடாமல் தடுக்கிறாங்க, இந்த வார்த்தை அங்கே எடுபடாதுங்கிறது பழைய தேர்தலெல்லாம் நிரூபிச்சிட்டாங்க. பெரிய ஃபண்டு உங்களுக்கு யார் சப்ளை பண்ணுறது? போன தடவை நீங்கள் நின்னீங்களே, நீங்கள் நின்று சாதித்ததுன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பணபலம் யார் செலவு பண்ணுது? திடீர்னு நீங்கள் அந்த என்னது ஆளுநர் கூட சொல்லுவார், எஸ்டிபிஐ கட்சி மோசமான கட்சி, எஸ்டிபிஐ கட்சி, இந்த இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய ஜவாஹிருல்லா, முஸ்லீம் லீக்கு, இந்த மாதிரி இயக்கங்கள் இருக்குல்ல, இவங்கெல்லாம் பிஜேபியோட போக மாட்டாங்க, அவங்கெல்லாம் தப்பானவங்களாம். பிஜேபிக்கு உதவுற மாதிரி காங்கிரஸ் எதுக்கிறவங்க நல்லவங்களாம். எப்படி அதாவது தான் கையை கண்ணை வைத்து தான் குத்துவாங்கல்ல, அந்த மாதிரி எப்படி வந்து மோடி வரும் மோசமானவர், நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கணக்குன்னா என்னன்னே தெரியல, இந்த மாதிரிலாம் நிதி அமைச்சரான்னு சுப்பிரமணிய சாமி கேட்குறாருல, அவங்க கண்ணை வச்சு அவரை குத்துறாருல, அவரை எதுக்க முடியாதுல்ல. நீங்கள் சங்கராச்சாரியார்கள் வந்து நீங்கள் வந்து போய் தொட்டு நீங்கள் இது பண்ண முடியாது ராமர் கோயில்லன்னு சொன்னோன்னா அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இஸ்லாமியர் வச்சு இஸ்லாமியர் அடிக்கிறாராம். ஆனால் உள்ள கள நிலவரமை கேட்டோம்னா அவங்க சொல்கிறாங்க, புள்ளி விவரம் ஃபுல்லாக சொல்லிட்டாங்க சார், இவர் வந்து ஹைதராபாத்லேருந்து தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடியவர், நவாப் வழி வந்தவர், இவர் என்ன பண்ணுறாரு, முதல்ல அங்கே அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறாரு, சூப்பரான பிஸ்னஸாக இருக்கே சொன்ன உடனே பிஜேபி இவருக்கு அடைக்கலம் தருது. நேராக கொண்டு போய் யூபிக்கு போகிறாரு. யூபியில் ஒரு வேலையே போன தேர்தலில் எங்கெங்கெல்லாம் சமாஜ்வாதி கட்சி ஜெயிக்குதோ அங்கெல்லாம் ஆளை போட வேண்டியது. இப்பையும் அவர் சொன்ன 25 தொகுதியும் சமாஜ்வாதி ஜெயிக்கக்கூடிய தொகுதி. இதுலேருந்தே தெரியுது. சுல்தான்பூர், அப்புறம் அந்த பிஎஸ்பிலேருந்து ஒருத்தர் வந்தார் உடனே ஆலம், அந்த இடத்தெல்லாம் சூப்பராக ஜெயிக்கக்கூடிய தொகுதி. அங்கே வேணும்னே அவர் போய் ஆளை போடுறது, வம்படியாக போடுறது. அப்போ அந்த இவரும் ஒரு 10 இஸ்லாமியர்கள் மாதிரி உடை அணிஞ்சிட்டு இவர் இஸ்லாமியர் தானே ஒரு 10 பேரை கூப்பிட்டு போக வேண்டியது. ஆனால் அங்கே இருக்க லோக்கலில் இருக்கவங்களுக்கு தெரியும்ல. இது அகிலேஷ் யாதவ் ரொம்ப தெளிவாக அவங்க இருக்காங்க பொழுது. அவங்க சொல்லிட்டாங்களா 5 சீட்னா அவங்க எதுவுமே பேசலை. ஏன்னா 5 தொகுதியில் கேட்கறது உங்கள் நியாயம், 5 தொகுதியில் கொடுங்க, கொள்கை ரீதியாக பிஜேபி நமக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் பரவாயில்ல. 5 தொகுதி கொடுங்க, இல்லைன்னா 25 தொகுதியில் நாங்கள் போட்டிடுவோம்னா என்ன அது சரியான பேச்சா அது? இவங்களுடைய கள நிலவரம்லாம் வச்சு பார்க்கும்போது புள்ளி விவரம் தான் உடனே வந்துருச்சு. இந்த கூகுளில் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், 49% தான். தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஓவைசியை வைத்து நம்ம அகிலேஷ் யாதவை வளைக்க பார்க்கிறார்கள். இப்போ அங்கே இருக்கக்கூடிய நிலவரம், ராகுல் காந்தி வந்துட்டு போன பிறகு வந்த இம்பேக்ட் இப்போ வருண் காந்தி இன்னைக்கே சொல்கிறாங்க. ஏற்கனவே டிம்பிள் தொகுதி நம்ம சமாஜ்வாதி அவருடைய தொகுதி, அந்த தொகுதியில் கண்டிப்பாக அவங்க ஜெயிப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு சூப்பரான மேட்டர்னா அந்த ஓவைசி இருக்கார்ல, அகிலேஷ் யாதவ் எங்கே நிற்க போகிறதா டிக்ளேர் பண்ணியிருக்காரு, அந்த சீட்டை கேட்குறாங்க. 5 சீட்டு கேட்குறாங்க. அதில் ஒரு சீட்டு அகிலேஷ் யாதவ் எங்கே நிற்க போகிறாரோ அந்த சீட்டு முசாஃபராபாத்தா. ஏன் சொல்கிறோம்னா அப்போ இவங்களுக்கு நல்லாவே தெரியுது, கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சே கேட்குறாருன்னா அவரை பற்றி நம்ம புரிஞ்சுக்கலாம். அநேகமாக இங்கே கொடுக்க போகல, தனியாக தான் நிற்க போகிறாரு. தனியாக நின்று ஃபண்டு பண்ணி பிஜேபி பண்ண போகிறாங்க. ஆனால் என்ன பிஜேபி நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கும் புரியும், இஸ்லாமியர்கள் வந்து இதெல்லாம் யோசிப்பாங்கன்னு தெரியும். என்ன நினச்சாங்கன்னா, ஒரு விட்டு தான் பார்ப்போம். அவங்க என்ன நினச்சாங்க, போன தடவை அகிலேஷும் காங்கிரஸும் நின்னாங்கல்ல, அந்த ஒரு யோசிக்கிறாங்க. இப்போ தான் 2 பேரும் ஒன்றா இருக்காங்களே, ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க, மதச்சார்பற்றம் பிஜேபிக்கு ஒரு துணை போகிறாரு, இவருக்கு நீங்கள் ஓட்டு போடாதீங்க, பிஜேபி இந்த மாதிரி பண்ணுறாதானே கோஷமே. அதனால் நமக்கு தெரிஞ்சு ஒவைசி அந்த கடைசி கட்டம் இருக்குல்ல, அந்த ஸ்டேட்டில் ஏற்கனவே கடைசி கட்டத்தில் இருக்கார், அதை பெருசாக எடுத்துக்கலாம். இருந்தாலும் ஒரு சலசலப்பை உண்டாக்கியிருக்காங்க. இது ஒரு செய்தி மாதிரி வேணால் நம்ம பண்ணிக்கலாம். மற்றபடி ஒரு விஷயம் நமக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, உடனுக்குடன் அகிலேஷ் அதை ரியாக்ட் பண்ணுறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட இந்த 16, 11 போட்டார். இப்போ அந்த வேட்பாளர்கள்லாம் தொகுதிக்குள்ளே போக சொல்லிட்டாங்க, காங்கிரஸை சீக்கிரம் அறிவிக்க சொல்லிட்டாங்க. அந்த 17க்கு சீக்கிரம் ஆள் போடுங்க, வேகமாக நம்ம பிரச்சாரம் பண்ணுவோம், லக்னோவில் ஒரு பொதுக்கூட்டத்தை போடுவோம், இன்னும் 2-3 இடத்துல பொதுக்கூட்டத்தை போடுவோம். வரக்கூடிய தேர்தலில் மொத்தமாக இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லாரும் போகணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஷேக் ஷாபுதீன் அவரை வந்து இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கட்சி விட்டு அந்த மாதிரி தூக்கிடுச்சு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு மம்தா பானர்ஜிக்கு இந்த விஷயத்தை இன்னும் நம்ம காலதாமதம் ஷேக் ஷாபுதீன் அவரை நம்ம பிரச்சனை பண்ணி விட்டோம்னா இதை வச்சு பிஜேபி ஸ்கோர் பண்ணிடுவாங்க ஒவ்வொரு நாளும். அங்கே இருக்கக்கூடிய இவர் நம்ம ஆளுநர் அவர் என்ன சொல்கிறார், நாங்கள் போய் இது பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு, தேவையில்லாமல் பிரச்சனைன்ட்டு ரொம்ப சைலண்ட்டாக பண்ணிட்டாங்க. இப்போ மொத்த இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய தலைவர்களும் நாள் இல்லை, கம்மியாக இருக்குது. அதனால் இப்போ இது போட்டுட்ருக்காங்களாம், சீக்கிரம் ஆட்களை போடுங்கள். அகிலேஷ் வந்து ராகுல்கிட்ட சொன்னதான், சீக்கிரம் 17 சீட்டுக்கு ஆள் போடுங்க, வேகமாக வேலையை பார்க்குறோம், இப்போவே களத்தில் இறங்கிடுறோம், மூணு இடத்துல மீட்டிங் போடுறோம், நான் பார்த்துக்கிறேன் எல்லா விஷயத்தையும். பிரியங்கா காந்தியே இப்போ வந்து அங்கே அதுக்கும் பீகார் இன்னும் 2-3 ஸ்டேட் அங்கெல்லாம் நீங்கள் பண்ண சொல்லுங்கள். ஒரு பெரிய மெகா திட்டத்துடன், அதாவது தூங்கிட்டு இருந்த இந்தியா கூட்டணியை வந்து நம்மளே சொன்னோம், என்னங்க அது வேலைக்கு ஆக மாட்டுறாங்கன்னு சொன்னோம். உண்மையிலேயே சொல்கிறோம், அருமையாக பண்ணிட்டு நீங்கள் வேணால் பாருங்கள், இந்தியா கூட்டணியில் இருக்க தலைவர் ஒரே ஒருத்தர் தான், நிதிஷ்குமார் போனால் அது போட்டுங்கிறேன் நான், போட்டும், அவரால் ஒன்றும் யூஸ் இல்லை. இன்னொன்று அவர் இருந்தால் கெட்ட பேர் தான், இங்கேருந்து எல்லா தகவலையும் சொல்லிகிட்டு இருப்பார். சூப்பரான மூ அவர் போனது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸில் வெளியில் போகலான்னு நினச்சாங்க கூட புதுசாக அங்கேயே இருக்காங்க. வேணாம்பா, வர தேர்தலில் காங்கிரஸ் வந்துடும் போலக்குது. ஏன்னா போகிற போக்கெல்லாம் பார்த்தா பிஜேபி அமித்ஷாக்கே நம்பிக்கை இல்லை. அமித்ஷாக்கு நம்பிக்கை இல்லாதனால தானே அவர் இங்கே இருக்கக்கூடிய ராமதாஸ்லேருந்து தேமுதிக வரைக்கும் இயங்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கிடைக்குன்னா இவங்களை நம்ப முடியாதுன்னு பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு யூபியில் ஒரு அதிரடியான வேலையை வேகமாக பண்ணி கொண்டிருக்கிறார் அகிலேஷ். வரக்கூடிய நாட்களில் அந்த மாநாடு நடத்தினால் இன்னும் பெரிய எழுச்சி பெறுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.